Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
Taste Daily. Taste the Daily.
45 வயது கடந்த பெண்களா நீங்கள்? கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள். தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
king 360யின் கிங் தர்பார் நிகழ்ச்சியில் இணைகிறோம். இன்று நாம் பேச இருக்கும் தலைப்பு முதல்வர், அதாவது தமிழக முதலமைச்சர் அவர்களின் உங்களில் ஒருவன் நிகழ்ச்சியும் அதுல அவர் பேசியது, அதாவது என்னை அப்பா என்று அழைப்பது, அதிலிருந்து பாஜகவின் வாய்ஸாக, டப்பிங் வாய்ஸாக எடப்பாடி அவர்கள் செயல்படுகிறார் மற்றும் பாலியல் குற்றங்கள் வரைக்கும் அவர் கொடுத்த பதில்கள், அதற்கு வந்திருக்கக்கூடிய எதிர்மறைகள், இது எல்லாமே நம்ம இன்னைக்கு பேச இருக்கோம். இதற்காக நம்முடன் இணையும் சிறப்பு விருந்தினர் திமுகவின் சட்டமன்ற உறுப்பினர் மயிலை வேலு, பாஜகவின் மாநில துணைத் தலைவர் கருநாகராஜன் இணைந்திருக்கிறாங்க. பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்க மாதிரி தெரியுமா? சொல்லுங்க.
நல்லாவே இருப்பீங்க சார். நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். முன்னாடி வேலு சார், முதல்வர் அவர்கள் பல்வேறு விஷயங்களை பேசியிருக்காரு. அதுல நம்ம அரசியல்னு எடுத்துக்கிட்டா பட்ஜெட்ல இருந்து ஆரம்பிக்கலாம். மத்திய பட்ஜெட்ல தொடர்ந்து தமிழகம் புறக்கணிக்கப்படுகிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. இது முதல் முறையில்ல, தொடர்ந்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் தான். இந்த குற்றச்சாட்டுகளையே வைத்துக் கொண்டிருந்தால் போதுமா, மத்திய அரசிடமிருந்து நிதி பெற்றுவிட முடியுமா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கும் இல்லையா? 4 வருடத்தை கடந்து விட்டோம் அப்படிங்கும்போது.
அதாவது இது பட்ஜெட் என்னைக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சோ அன்னிலிருந்தே இது நாங்கள் குரல் கொடுத்துட்டு இருக்கோம். குறிப்பா தமிழ்நாடு முழுவதும் ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டங்களை ஆங்காங்கே எல்லா மாவட்டத்திலும் நடத்தி மக்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கோம். அதாவது உரிமையை கேட்கறதற்கு வந்து யாரும் வந்து தடை போட முடியாது. உரிமை எல்லாருமே கேட்கலாம். அதுவும் எங்க தமிழ்நாட்டின் உரிமையை தான் முதல்வர் கேட்கிறார். எங்களுடைய வரி எங்களுக்கு வருகிறது, அந்த வரியில எங்களுக்கு ஒதுக்க வேண்டிய பணத்தை ஒதுக்குங்கள். அப்படி இல்லை என்று சொன்னாலும் சமமா சரிசமமா எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி எங்களுக்கும் ஒதுக்கணும். ஏன்னா வரி வருவாயில ஒரு மிகப்பெரிய பங்கு தமிழ்நாட்டில இருந்து கொடுக்குறோம். நம்ம மக்கள் வாயிலாக நம்ம ஜிஎஸ்டியா கொடுக்குறோம், இன்கம் டேக்ஸா கொடுக்குறோம், எல்லாம் கொடுக்குறோம். அதுல இருந்து ஒரு பங்கு தான் கேட்கறது தவிர, அதாவது இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களுக்கும் தரக்கூடாது என்பது எங்களுடைய கருத்து.
ம்.
கொடுக்கறத வந்து இங்கே அதிகமாக தமிழ்நாட்டிலே கொஞ்சம் அதிகமாக செலுத்துகின்ற காரணத்தால் இதை கொஞ்சம் நீங்கள் அதிகப்படுத்தி கொடுக்க வேண்டும் தான் நாங்கள் கேட்கிறோம். வந்தார வாழ வைக்கும் தமிழகம் இன்றைக்கு வராதவர்களையும் வாழ வைத்துக் கொண்டு இருக்குது.
ம்.
அதுல எங்களுக்கு உடன்பாடு உண்டு. ஆகவே வந்து எங்க கேட்கறது என்ன கேட்கறதுன்னா உரிமையை கேட்கிறார்.
ம்.
நீங்க கொடுங்க. ஒரு பட்ஜெட்ல ஒரு தமிழ்நாடு என்ற பேர் கிடையாது.
ம்.
அந்த உங்களில் ஒருவன்ல வந்து ரொம்ப தெளிவா நம்முடைய முதல்வர் சொல்லியிருக்கார். ஒரு ஆய்வு எடுக்கும்போது கூட தமிழ்நாட்டு எல்லாத்துலயும் ஒரு முன்னிலையில இருக்கும்போது அட்லீஸ்ட் ஒரு வார்த்தை அந்த தமிழ்நாட்டுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லியிருக்கணும் இல்லையா அப்படின்ற வருத்தத்துல உரிமையோடு கேட்கிறார். அதுதான் இன்றைக்கு வந்திருக்கின்ற அந்த பேட்டி.
ஓகே. நாகராஜன் சார், தொடர்ந்து தமிழகத்துல
சொல்லுங்க
நாகராஜன் சார், தொடர்ந்து தமிழகத்துல மூத்த அமைச்சர்களும் சரி, முதலமைச்சர், துணை முதலமைச்சர்னு எல்லாருமே முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை தான் இன்னைக்கு அந்த நிகழ்ச்சியின் வாயிலாகவும் முதல்வர் முன் வச்சிருக்காரு.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதற்கு உங்களுடைய முதல் கருத்து, பதில் என்ன?
நம்ம பட்ஜெட்ல பேர் இல்லைங்கிறது ஒரு வேடிக்கையான குற்றச்சாட்டு. இந்தியால இருக்கிற அத்த மாநிலத்தின் பெயரையும் டெரிட்டரி யூனியன் பெயரையும் வரிசையா சொல்லி சொல்லி பட்ஜெட் வாசிக்க முடியுமா?
ம்.
ஒட்டுமொத்தமா 4.5 லட்சம் கோடி விவசாயிகளுக்கு ஒதுக்குறோம் அப்படின்னு சொல்லும் போது எந்த மாநிலத்துக்கு எவ்வளவுன்னு அந்த பட்ஜெட்ல கிடையாது.
ம்.
இப்ப தமிழ்நாட்டுல 42 லட்சம் விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு 6,000 ரூபாய் விவசாய ஊக்க உதவி திட்டம் கொடுக்குறோம்.
ம். ம்.
அந்த ஊக்க உதவி திட்டத்துல தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு, ஆந்திராவுக்கு இவ்வளவு, ஒடிசாவுக்கு இவ்வளவுன்னு கொடுக்க மாட்டாங்க.
ம்.
4.5 லட்சம் கோடி ஒதுக்குன்னா 4.5 லட்சம் கோடியில நம்ம விவசாயிகளுக்கு என்ன கிடைக்கும்?
ம்.
எங்க தமிழ்நாடு இல்ல, நம்ம தமிழ்நாடு என்ன கிடைக்குமோ அது கிடைக்குங்கிறதாமா எல்லாருக்கும் புரிதல்.
ம்.
காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியில 10 ஆண்டு காலம் பட்ஜெட் போட்டாங்க.
ஓ.
அதுல 2 முறை தான் தமிழ்நாடுன்னு பேர் வந்துச்சு. மீதி 8 முறை தமிழ்நாடை விட்டுட்டாங்களா?
ம்.
தமிழ்நாடுன்னு பேர் வாசிக்காட்டி தமிழ்நாடு அதுல இல்லைன்னு அர்த்தமா?
ம்.
50 லட்சம் கோடிக்கு இன்னைக்கு பட்ஜெட் போட்டோம்.
சரி.
30 லட்சம் ஆகி 35 லட்சம் ஆகி 50 லட்சம் கோடிக்கு பட்ஜெட் போடும்போது 50 லட்சம் கோடிக்குள்ள பயன்களும் தமிழக மக்களுக்கும் கிடைக்கும். 140 கோடி இன்ட்டு நீங்க ஆவரேஜா டிவைட் பண்ணிக்கலாம் 50 லட்சம் கோடிய. அதுதான் புதிய இந்தியா.
ம்.
இன்றைக்கு ஜல்ஜீவன் திட்டத்துல தமிழ்நாடு பூரா உங்களுக்கே தெரியும், அவர் சட்டமன்ற உறுப்பினர், வீடுதோறும் குடிநீர் குழாய் நேரடி இணைப்பு கொடுத்துட்டு இருக்கமே.
ஓகே. ம்.
20 கிலோ அரிசி 30 கிலோ அரிசி மக்களுக்கு இலவசமா ரேஷன் கார்டுக்கு 1,84,00,000 ரேஷன் கார்டு கொடுத்துட்டு இருக்கமே. ஆயுஷ்மான் பாரத் திட்டத்துல 5 லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு கொடுக்குறோமே. அவருக்கு தெரியும், நகர்ப்புற வீடு கட்ட திட்டம், கிராமப்புற வீடு கட்டுற திட்டத்துல ஏறத்தாழ 11 லட்சம் வீடுகளுக்கு கட்டுறதுக்கு மத்திய மாநில அரசோட சேர்ந்து உதவி செஞ்சிருக்கோமே. 69 லட்சம் பேர் 100 நாள் வேலை திட்டத்துல தினசரி சம்பளம் வாங்குறாங்களே, அந்த சம்பளத்தை கொடுக்குறோமே.
ம்.
இப்படி எல்லா திட்டமுமே மத்திய அரசு எல்லா பட்ஜெட்லயும் தமிழ்நாடு அரசுக்கு என்ன கொடுக்குதோ அதெல்லாம் தொடர்ந்து கொடுத்துட்டு தான் இருக்கு.
ம்.
நீங்க புதிதாக நம்ம
எல்லா திட்டத்தையும் குடுத்திருக்கீங்க. ஊரக வேலை வளர்ச்சி திட்டத்துல 2118 கோடி பெண்டிங் இருக்குன்னு இன்னைக்கு கூட முதலமைச்சர் வந்து அந்த கூட்டத்துல பேசியிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்கும்போது, பட்ஜெட்ல பேசும்போது நாடு முழுமைக்கும் தான் பட்ஜெட் போட முடியும், தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒரு பிரதேசமா போட முடியாதுன்னு சொல்லியிருந்தீங்க.
பீகார், உத்தரப்பிரதேசம்.
ஆனா இந்த கடந்த பட்ஜெட்ல பீகார் பலமுறை எதிரொலிச்சதே நாடாளுமன்றத்துல. அப்ப தேர்தல் வர நேரத்துல பீகார் மட்டும் பலமுறை எதிரொலிக்குமா?
பீகார், ஆந்திரா, அதே மாதிரி 2020-21 தமிழ்நாடு 1,10,000 கோடி சிறப்பு திட்டம் எல்லா மாநிலத்துக்கும் மாற்றி மாற்றி தான் பண்ண போறோம். தமிழக அரசு எல்லா துறையிலையும் நாங்க முன்னேறி இருக்கோம் முன்னேறி இருக்கோம்னு சொல்றீங்கல்ல, அப்ப முன்னேறாத ஒரு சில மாநிலங்கள் கோரிக்கை வைப்பாங்க, அதை செய்யத்தான் செய்வாங்க.
ம். ம்.
அது காங்கிரஸ் பெரிய காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சி.
ம். அப்ப பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற வட மாநிலங்கள்லாம் முன்னேறல அப்படின்னு நீங்க ஒத்துக்கிறீங்க.
காங்கிரஸ் முன்னேறுதோ முன்னேறலைங்கிறது அந்தந்த மாநிலத்தினுடைய இந்த ஆண்டு நெடுஞ்சாலைத்துறையில ஹைவேஸ் நம்ம தமிழ்நாட்டுக்கு தான் இந்தியாவிலே அதிகமா 2646 கிலோமீட்டர் போட்டிருக்காங்க.
இன்னும் முன்னேறவே முடியாத மாநிலங்கள் அதெல்லாம் ஒத்துக்கிறீங்க.
அது நீங்க இல்லைன்னு சொல்ல முடியுமா? தமிழ்நாட்டுல அதிகமான திட்டங்களுக்கு அப்ரூவல் கொடுத்துருக்கோம், இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ம். ம்.
நெடுஞ்சாலைத்துறையில ஹைவேஸ்ல அதிக ரோடு போடுறது தமிழ்நாடு தான், அதெல்லாம் நீங்க இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ம்.
இப்படி மத்திய அரசை வந்து ஓர வஞ்சனையோடு ஒரு ஒரு மாற்றாந்தான் மனப்பான்மையோடு குறை சொல்ல வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக பேசுவது நிச்சயமா தவறு.
ம். இதைத்தான் நாடாளுமன்றத்துல நிதியமைச்சர் அவர்களும் பேசினாங்க. ஆனா கடைசி வரைக்கும் அந்த கோவை மெட்ரோ பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல. கேள்வியே அதுதாங்கிறதும் வருந்தத்தக்க விஷயம் தானே.
கோவை மெட்ரோ இரண்டாம் நிலை நகரங்களுக்கு ஏறத்தாழ 89 நகரங்கள் இந்தியால பாக்கி இருக்கு.
ம்.
ஃபர்ஸ்ட் மெட்ரோ சென்னை மாதிரி பெரிய சிட்டிக்கு ஃபர்ஸ்ட் மெட்ரோ போட்டு முடிக்காம நிறைய சிட்டி இருக்கு. செகண்ட் மெட்ரோவுக்கும் நம்ம அப்ரூவல் கொடுத்தோம். கடந்த 4 மாதம் வரை ஜிக்காவுடைய கடன், ஆசியன் பேங்கோட கடன் 34,000 கோடி யார் பொறுப்புல இருக்குங்கிறது பெரிய குழப்பமா இருந்து நம்ம முதலமைச்சர் பிரதம மந்திரியை பார்த்த பிறகு அதற்கும் ஏற்றுக்கொண்டு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. மத்திய மந்திரி சபையில அமைச்சரவையில ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. இப்பதான் நிம்மதியா இங்க இருக்கிற மெட்ரோ ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு. நம்ம மத்திய அரசுடைய பங்கு என்னைக்குமே கொடுக்கலன்னு சொல்லல. ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட்ல 4,300 கோடி, செகண்ட் ப்ராஜெக்ட் 7,300 கோடி. அது ரெண்டையும் விட்டுட்டு நம்மளே 63,000 கோடி 68,000 கோடி நம்ம தான் சொல்லிட்டு இருந்தோம். உண்மை நிலையை யாரும் புரிஞ்சிக்கவே இல்லை. அந்த 63,000 கோடியில 42,000 கோடி கடன். அந்த கடனை யார் மெயின்டைன் பண்றது, யார் நிர்வகிக்கிறது? இன்னைக்கு மாநில அரசு நிர்வகிக்க முடியாம மத்திய அரசுடைய மாநில அரசுடைய கோரிக்கை ஏற்று மத்திய அரசு அதை நிர்வகிக்க ஏத்துட்டு இருக்காங்க. இனிமேல் அந்த கடனுக்கு பொறுப்பு அவங்க தான், அவங்க தான் பணத்தை வாங்கணும், அவங்க தான் டிஸ்பர்ஸ் பண்ணுங்கிற நிலைய இன்னைக்கு மத்திய அரசு சென்னை மாநகரம் தமிழக மக்களுக்காக எடுத்திருக்காங்க.
ம். ம்.
கோவை மதுரை மாதிரி மெட்ரோ,
கல்விக்கான நிதி. ம். சொல்லுங்க, சொல்லுங்க.
கோவை மதுரை மாதிரி மெட்ரோவுக்கு இன்னும் 128 சிட்டிஸ் பெண்டிங் இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல சென்னையில போடக்கூடிய செகண்ட் மெட்ரோ ப்ராஜெக்ட் நம்ம இலக்கு 2028 தான் முடிய போகுது. இந்த 2028க்கு இடையில சென்னை போன்ற பெரிய நகரங்கள்ல மெட்ரோ இல்லாத நகரங்கள்லாம் இருக்கு. அது எல்லாத்தையும் பார்ப்பாங்கல்ல, அது எல்லாத்தையும் சேர்த்து தானே மத்திய அரசு வந்து கவனம் செலுத்த முடியும்.
ம்.
அதனால லேட்டா சொல்லுவாங்க.
கல்விக்கான நிதி ஒதுக்குவதில் ஓரவஞ்சனை தமிழ்நாட்டிற்கு.
ஏற்கனவே சேலத்துக்கு 10,000 கோடி ஒதுக்கி அப்படியே இருக்கு. நம்ம பறக்கும் ரயில் திட்டத்தை மாதிரி மதுரவாயல் பாலத்துக்கு 8,300 கோடி ஒதுக்கி இன்னும் ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணல. ஈசிஆர் கடற்கரை சாலைக்கு 13,000 கோடி ஒதுக்கி இருக்கு, இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. இப்படி எத்தனையோ திட்டங்களை நம்ம பெண்டிங் வச்சுட்டு இருக்கோம்ல.
அதெல்லாம் சீர்படுத்த பரந்தூர் விமான நிலையத்துல நம்ம வேகம் காட்டுற மாதிரி, சேலம் எட்டு வழிச்சாலையிலும் வேகம் காட்டுற மாதிரி ஒவ்வொன்றும் மத்திய அரசு நம்மளுடைய திட்டத்துக்கு அப்ரூவ் பண்ணாம இல்ல.
ம்.
நீங்க வரி வருவாயின்னு தவறான கணக்கா நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நான் தங்கம் தென்னரசு அமைச்சர்கிட்ட கூட ஒரு வட்டம் பேசினேன்.
சரி.
நீங்க எப்படி திருப்பி திருப்பி ஜிஎஸ்டி வந்த உடனே வருவாய் இழப்பு வருவாய் இழப்புங்கிறீங்க? ஜிஎஸ்டில TASMAC, land registration, petrol diesel, தனிநபர் வருமானம், இது எல்லாமே நம்ம தான் எடுத்துக்கிறோம். அதையும் போக 34,000 கோடி இருந்த வரி வருவாய் இன்னைக்கு 63,000 கோடியை தமிழ்நாட்டுல ஓங்கி இருக்கு, உயர்ந்திருக்கு. ஏன் இதை மறைக்கிறீங்க? நான் போன்ல நேரடியாகவே அவர்கிட்ட பேசினேன், ஒரு நட்பு ரீதியா பேசினேன்.
சரி.
அவங்க ஏதோ ஒரு காரணம் சொல்றாங்க.
ஓகே.
பள்ளிக்கூடத்தை பொறுத்த வரைக்கும் இல்ல, பள்ளிக்கூடங்களை பொறுத்த வரைக்கும் அந்தந்த திட்டங்களுக்கு மத்திய அரசு நிதி ஒதுக்கும்.
ஓகே.
சட்டமன்ற உறுப்பினர் லைன்ல இருக்காரு, அவரும் அவர் நல்லா தெரியும் எந்த ஒரு திட்டத்துக்கு நம்ம நிதி ஒதுக்குறோமோ அந்த திட்டத்துக்கு அதை பயன்படுத்தணுங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். இப்ப மீனவர்கள் முன்னேற்றத்துக்குன்னு ஒரு திட்டம் ஒதுக்கியிருப்பாரு, அதை வந்து குடிசை மாற்று வாரியத்துக்கு கொடுக்க முடியாது. குடிசை மாற்று வாரியத்துக்கு கொடுத்ததை சத்துணவுக்கு கொடுக்க முடியாது. சத்துணவு திட்டத்துக்கு கொடுத்ததை ரேஷன் கடைக்கு கொடுக்க, இந்த மாதிரி இருக்கு பாத்தீங்களா? அந்த மாதிரி ஒதுக்கப்பட்ட நிதியா அந்த இதுக்கு தானே கொடுக்க முடியும். நான் கல்யாணமே பண்ண மாட்டேன், ஆனா கல்யாண செலவுக்கு ரூபா வேணும் அப்படிங்கிற மாதிரி போன ஆண்டு மார்ச்ல கையெழுத்து போட்டு கொடுத்ததை இப்ப மறுக்கிறதான் அவரு மந்திரி கேட்கிறார்.
சரி.
தர்மேந்திர பிரதான் நேரடியா நம்ம தமிழக அரசுக்கு கடிதம் அனுப்பி இருக்கிறாரு, ரிக்வஸ்டும் வச்சிருக்கிறார்.
ஓகே. இல்ல வேலு சார், நேத்து கூட ப. சிதம்பரம் அவர்கள் வந்து பேசும்போது, இந்திய குடும்பங்களின் சேமிப்பு 25.2% 18.4% குறைந்திருக்கிறது. நிதியமைச்சர் முற்றிலும் மாறாக ஒரு கணக்கு பட்டியலை வாசிக்கிறாங்க. அவரு மேக்ஸ் படிக்கல, மேஜிக் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டையே வச்சிருந்தாங்க. இப்ப இன்றைக்கு இவர் ஒரு பட்டியலை, பாஜக மாநில துணைத் தலைவர் ஒரு பட்டியலையே வாசிக்கிறாரு. உங்களுடைய கருத்து என்ன?
இல்ல ஒண்ணு இதுக்கு இடையில இதையும் சேர்த்து அண்ணன் சொல்றேன், 76,000 ரூபாய் அந்த தனிநபர் வருமானம் இன்னைக்கு 2,12,000 ரூபாங்கிறதுமா. இந்தியா உயர்ந்திருக்குங்கிறது சிதம்பரம் சர்டிபிகேட் கொடுக்க வேண்டியது இல்ல. ஐநா சபை கொடுக்குது, IMF கொடுக்குது, வேர்ல்டு பேங்க் கொடுக்குது, உலக நிதி ஆணையம் கொடுக்குது. அதை முதல்ல மைண்ட்ல வச்சுக்கோங்க. நீங்க நம்ம இங்க இருக்கிறவங்க அரசியலுக்கு பேசலாம், பிடிக்காதத பிடிக்காதுன்னு சொல்லலாம், ஆனா உண்மையை வந்து மறைக்க கூடாது.
வேலு சார், உங்களுடைய பதில்.
அதாவது முதல்ல அவர் கருத்து சொன்னார், தமிழ்நாடுன்ற பேரு எல்லா ஸ்டேட்டையும் நாங்க வாசிக்க முடியாதுன்றார். நாங்க கேட்கறது எதுனா கேட்கிறோம்னா, தமிழ்நாடு பேர் வர்றதுக்காக கேட்கல. இந்தியா வந்து உங்களுக்கு பல்வேறு தரப்பட்ட கலாச்சாரங்கள், மொழிகள், மக்கள் நிறைந்த ஒரு நாடு, ஒன்றிணைந்தது தான் இந்த ஒன்றிய அரசு. அப்படி இருக்கும் பொழுது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் நம்முடைய மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன தேவையோ, எப்படிப்பட்ட நம்ம திட்டங்கள் பண்ணா இந்த மக்கள் உயர்வார்களோ, அதை மனதிலே வைத்து தான் நம்ம ஒவ்வொன்றையும் கேட்கிறோம். இவர் சொல்றதெல்லாம் வந்து எல்லா பட்ஜெட்லையும் அறிவிக்கிறது. இது வந்து பொதுவாக எல்லா மாநிலங்களுக்கும் போய் சேரக்கூடியது. ஆனா இப்போ நாங்க கேட்கறது என்ன கேட்கிறோம்? எஜுகேஷன் எப்படி பண்ணிட்டு இருக்கோம்? இந்த தமிழ்நாட்டினுடைய கல்வி தரம் எப்படி இருக்கிறது, இவர்களுக்கு எப்படி சொல்லிக் கொடுத்தால் இவர்கள் உயர்வார்கள், அப்படி என்று சொல்லி கேட்டுதான் நம்ம திட்டங்களை வகுத்து நம்ம பணம் கேட்கிறோம். அதுக்கு இவங்க தரத்துக்கு தயாரா இல்லை. இப்போ அதை முடக்கி இருக்கிறாங்க. நீங்க சொன்னீங்க வேலை வாய்ப்பு, ஊரக வேலை வாய்ப்பு 2118 கோடி ரூபாய் வந்து பெண்டிங் இருக்கு, அது அப்படியே நிக்குது, அது வரல. இதெல்லாம் எப்படி என்று சொன்னால், என்னை பொறுத்த மட்டும் பாஜக அரசு என்ன நினைக்கிறது என்றால், இந்த தமிழ்நாடு திட்டங்கள் வகுத்து மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்போ இதை எங்கே முடக்க வேண்டும் என்று சொன்னால், பொதுவாக இந்த நிதி ஒதுக்குவதிலே நாம் வந்து முயற்சி பண்ணி அதை வந்து நாங்கள் வந்து தடுத்தோம் என்று சொன்னால் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி திட்டங்கள் பாதிக்கப்படும். அதனால் மக்கள் கிட்ட இருந்து கெட்ட பேர் வரும். இது மாதிரி எண்ணத்துல தான் இந்த பாஜக அரசு செயல்படுகிறது என்பது என்னுடைய கருத்து.
ஓகே. முதல்வர் அவர்கள் பேசும்போது சொல்லியிருந்தாங்க, பாஜகவினுடைய அறிக்கையை தான் Edappadi Palanisamy அவர்கள் வெளியிடுறாரு, பாஜகவினுடைய டப்பிங் குரலா தான் வந்து Edappadi Palanisamy வந்து செயல்படுறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தாங்க. ஒரு எதிர்கட்சி தலைவரை இது போன்ற ஒரு விமர்சனத்தை உள்ளாக்குவதை எப்படி பாக்குறது? ஏன்னா அவங்க முன்பு கூட்டணியில இருந்தாங்க, இப்ப கூட்டணியில இல்ல. இந்த நேரத்துல இப்படி ஒரு விமர்சனத்தை வைப்பதை எப்படி எடுத்துக்கிறது?
எங்களுடைய தலைவர் முதல்வர் அவர்கள் ரொம்ப தெளிவாக உணர்ந்து சொல்லியிருக்காரு. இன்றைக்கு உள்ள காலகட்டத்தில், அரசியல் காலகட்டத்திலே எப்படியெல்லாம் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று ஒரு யூகம் வகுத்து அதிமுக ஒரு இயக்கம், அது மாதிரி நிறைய இயக்கங்களை பிரித்து வைத்து, பிரித்தாலும் சூழ்ச்சி என்று சொல்வார்கள். அது போலதான் இங்க நடந்து கொண்டிருக்கிறது தவிர மற்றபடி வந்து எடப்பாடி சொன்னது உண்மைதான். bjp யோட ஒரு முகம், அவர் போடுகின்ற பேட்டிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு ஒரு எதிர்த்து ஒரு ஸ்ட்ராங்கா அடிக்கணும்ல, அந்த ஒரு இது இல்லையே எடப்பாடி கிட்ட.
ம்.
அதுதானே நாங்க எதிர்பார்க்கிறோம். நீ ஒரு திராவிட கட்சி சொல்ற, இப்ப பட்ஜெட் சொன்னார், பட்ஜெட் வந்து பீகாருக்கும் உத்தரப்பிரதேசம் உண்டான பட்ஜெட்னு சொன்னார். அதுக்கப்புறம் என்ன குரல் கொடுத்தார்? இந்த தமிழ்நாட்டுக்காக என்ன குரல் கொடுத்தார்? சும்மா நானும் எதிர்க்க வேண்டும் என்று கொடுத்தார், அவ்வளவுதானே தவிர மற்றபடியெல்லாம் அவர் ஒன்றும் எதிர்க்கவில்லை. ஆகவே எங்களை பொறுத்த மட்டும் அவர் பாஜகவின் ஒரு முகமாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். அதைத்தான் முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்கார்.
ம். ஓகே. Karunagarajan சார், பாஜகவுடைய டப்பிங் வாய்ஸா தான் EPS செயல்படுறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டை வச்சிருந்தார் இல்லையா? அண்ணாமலை அவர்கள் வந்து இன்னைக்கு கொந்தளிச்சு ஒரு பேட்டி கொடுத்திருக்கார்.
அவர்
உங்களுடைய கருத்து என்ன?
இல்ல, அவர் வந்து அவரை வந்து டப்பிங் ஆர்டிஸ்டா மாத்த நினைக்கிறாரு முதலமைச்சர்.
ம். ம்.
திரைத்துறையில் இருந்ததுனால
உங்க தலைவரும் 1, 2 பேர்களை சொன்னாரே, முதல்வருக்கு இவங்கெல்லாம் டப்பிங் ஆர்டிஸ்ட்னு 1, 2 பேர்களை சொல்லியிருந்தாரே.
அது அது இருக்கட்டும். அதாவது
ம்.
அவர் ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கார் சட்டமன்றத்துல. பாஜக ஒரு எதிர்கட்சி. எதிர்க்க வேண்டியது இப்ப திமுக அரசை, திராவிட மாடல் அரசை எல்லாருமே எதிர்க்கணும். அது தமிழக மக்களுக்காக. அப்படி இருக்கும்போது பாஜக இங்க என்ன ஆளுங்கட்சியா இருக்கா தமிழ்நாட்டுல? பாஜகவை எதிர்த்து எதிர்த்து பேச வேண்டியது அவங்களுக்கு அடிக்கடி பாஜக பத்தி பேசுறது, கூட்டணிக்கு நாங்கள் இல்லை, கூட்டணிக்கு வரமாட்டோம், இதுதான் பாஜக பத்தி பேசிட்டு இருக்காங்க.
ம்.
இல்ல, வியூகம்னு ஒண்ணு
ம். இல்ல,
அவங்க ஒண்ணும்
இருக்குல்ல.
பாஜக உங்க மாநில தலைவர் தானே சொல்றாரு.
அதாவது ஆட்சியை பிடிப்பது பாரதிய ஜனதாவுடைய நோக்கம் அல்ல. தமிழ்நாட்டுல எழுதி வச்சுங்க. அவர்கள் பிரித்தாளும் சூழ்ச்சியை பயன்படுத்தி திமுகவை வீழ்த்த வேண்டும். வேற எந்த குறிக்கோளும் கிடையாது. நீங்க இதை நிச்சயமா எழுதி வச்சுங்க. பாஜக ஜெயிக்க போறதெல்லாம் அதெல்லாம் வந்து உண்மை, அது அவர்களுக்கே தெரியும். ஆனா திமுக வரக்கூடாது. அதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை செய்வார்கள். அதை வந்து எல்லாம் ஒட்டுமொத்தமாக தனித்தனியா நின்று கொண்டு குரல் கொடுத்து கொண்டிருக்கார்கள் திமுகவை.
இதுல இதுல திமுக வரக்கூடாது என்பதை விட ஆளுங்கட்சியை தோற்கடிக்க வேண்டும்.
ம்.
இன்னைக்கு திமுக இடத்துல கம்யூனிஸ்ட் இருந்தாலும் அதுதான். ஏன்னா திமுகவை வீழ்த்த வேண்டும், திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பது பாஜகவின் நோக்கம் தான்.
இல்ல, திமுக இடத்துல அதிமுக இருந்திருந்தா தோற்கடிப்பதற்கான முயற்சியில தான் ஈடுபட்டு இருப்பீங்களா?
அதுல என்ன சந்தேகம் இல்லை. அதானே கட்சி செயல்பாடு. பல தேர்தல் அறிக்கையில நம்ம சொன்னதை
ம்.
இல்ல, வீழ்த்தவே முடியாது என்ற சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினால் தானே இவ்வளவு தூரம் நடக்குது.
செய்யல, அனைவருக்கும்
இப்போ வீழ்த்துவதுன்றதை ஓகே, அதை நம்ம பேட்டியா வச்சுக்கலாம்.
முடியாதுன்னு இல்ல, முடியாது இல்ல.
வீழ்த்தவே முடியாத சூழ்நிலை உருவாகி கொண்டே இருக்கிறது.
அது வந்து மக்கள்,
அதற்கு என்ன மாதிரி வியூகங்கள் அமைக்கலாம் என்று தானே நீங்கள் வந்து முயற்சி செய்கிறீர்கள். அதுக்காக தான்
அது வந்து மக்கள் கையில தான் இருக்கு. 27 ஆண்டுகள் ஆட்சி இல்லாத டெல்லியில ஜெயிக்க முடியும் போது இதே 25 ஆண்டுகள் மக்கள் திமுகவை புறக்கணிக்க தான் செஞ்சாங்க.
ம்.
அதிமுகவை புறக்கணிக்கும் போது திமுகவையும் புறக்கணிச்சாங்க மாறி மாறி. பெரிய தலைவர்கள் எல்லாம் இங்க மக்கள் தோல்வியை பரிசளிச்சிருக்காங்க. மக்கள் தான் அதிகாரம் படைத்தவர்கள், யாருமே இங்க நிரந்தரம் கிடையாது.
ம்.
திமுக 184 இடங்கள்லையும் வெற்றி பெற்றிருக்கு ஒரு முறை, 2 இடங்களையும் ஒரு இடங்களையும் வெற்றி பெற்ற சூழ்நிலையும் நம்ம பார்த்தோம். அதுதான் மக்கள் கையில இருக்க அதிகாரம்.
ம்.
யாரும் நிரந்தரமா நம்மளாலும் சொல்ல முடியாது.
ஓகே.
நம்ம மக்களுக்கான கடமையாற்றுகிற கட்சி அரசியல் ரீதியாக விமர்சனங்களை சகித்துக் கொள்ளதான் வேண்டும்.
ம்.
இதுல எங்க பிரித்தாலும் சூழ்ச்சி இருக்குங்கிறது தெரியாது.
ஓகே.
பிரித்தாலும் சூழ்ச்சிங்கிறது திமுக வந்து நம்ம ஒண்ணும் பிரிக்கலையே. திமுகவை பிரிக்கிறதுக்கு நம்ம ஒண்ணும் திட்டங்கள் தீட்டல.
திமுகவுக்கு எதிரான ஓட்டுகளை ஒன்றிணைப்பதற்காகவும்
அது பிரித்தாளும் சூழ்ச்சின்னு சார் அத சொல்லல.
<laughs>
ஓகே. பாஜக மாநில தலைவர் அவர்கள் பேசும்போது ம்.
இல்ல இல்ல இல்ல, அவர் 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 சொல்றது கரெக்டு. நம்ம இன்னைக்கு பாருங்க, எதிர்கட்சிகள் வந்து ஏறத்தாழ கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 12 இடங்கள்ல bjp 2வது இடம் பெற்றிருக்கிறது.
ம்.
இப்ப தென் சென்னையை பொறுத்த வரைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் டெபாசிட் பறி போயிருக்கிறது. நம்ம ஏறத்தாழ 3 லட்சம் வாக்குகள் பெற்றிருக்கிறோம்.
டெபாசிட் பறி போயிருக்கு.
இல்ல இந்த மாதிரி 12 நாடாளுமன்ற தொகுதியில 80 லட்சம் வாக்குகளுக்கு மேல பெற்றிருக்கு. 81 சட்டமன்ற தொகுதியில 2ஆம் இடம் பெற்றிருக்கு. இப்ப அண்ணன் இருக்க மயிலாப்பூர்ல நான் நிற்கும் போது 12,000 ஓட்டு வாங்கணும். இந்த முறை ஏறத்தாழ 39,000 ஓட்டுகள் வாங்கக்கூடிய அளவிற்கு மக்கள்கிட்ட அந்த செல்வாக்கு அதிகரிச்சுட்டு தான் வருது. இன்னும் மேலும் மேலும் அதிகரிக்கும். இன்னும் பாரத பிரதமருடைய நல்ல திட்டங்கள் மக்கள்கிட்ட போய் சேர சேர இன்னும் வளர்ச்சி அதிகமாக தான் இருக்கும். வரக்கூடிய தேர்தல் நாம் பார்க்க தான் போறோம். இப்ப திமுக வந்து தனியா நிக்கல, அவங்களும் ஒரு 13 11 கட்சி கூட்டணியில தான் போட்டியிடுறாங்க, ஜெயிக்கிறாங்க.
ம். ம். ம்.
அது கூட்டணிங்கிறது ராஜாஜி ராஜாஜி ராஜா கூட்டணிங்கிறது ராஜாஜி காலத்துல இருந்து வகுத்து கொடுத்த பாதை.
இல்ல, நீங்க ஒரு கருத்து சொல்றீங்க. உங்க
எல்லா கட்சியுமே கூட்டணியில தான் நம்ம இங்க போட்டியிடுறோம். அப்ப ஆளுங்கட்சி ஒரு கூட்டணியை ஸ்திரமா வைத்திருக்கும் போது எதிர்கட்சிகள்லாம் ஒரு கூட்டணியை உருவாக்க நினைக்கிறது பிரித்தாளும் சுழற்சின்னு சொல்ல முடியாதுல்ல.
சரி, அத பிரித்தாளும் சூழ்ச்சின்னு சொல்லல, மீண்டும் சொல்லிடுறேன். நீங்க ஒரு கருத்தை முன் வைக்கிறீங்க.
இல்ல இல்ல
உங்க கட்சியில இருக்கக்கூடிய KP Ramalingam அவர்கள் நேத்து ஒரு செய்தியாளர் சந்திப்புல பேசும்போது, முதல்வர் அவர்களுக்கு தமிழ்நாட்டின் மீது அக்கறை இருந்தால் பாஜக உங்களுக்கு வந்து பாஜகவுக்கு எதிராக தொடர்ந்து நீங்க செயல்படுறீங்க, பாஜகவுக்கு எதிராக தொடர்ந்து நீங்க குரல் கொடுக்குறீங்க, அதனால பாஜக எந்த திட்டங்களுக்கும் நிதி கொடுப்பதில்ல, அது தெரியுது இல்ல முதல்வருக்கு, அப்ப ஆட்சியிலிருந்து விலகிக்கோங்க, பாஜக ஆட்சி செஞ்சு திட்டங்களை செய்யட்டுமே, தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யட்டுமே அப்படிங்கிற ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு. நீங்களும் பார்த்திருப்பீங்க. இதுதான் ஒரு கருத்தா? இதுதான் ஒரு கருத்தியலா?
இது இது என்னுடைய
இதுதான் உங்க திட்டமா?
இல்ல, இதுதாங்க அவங்க
இது
ம்.
எதிர்பார்க்கறது.
இது இப்ப நீங்க நீங்க ரெண்டு பேரும் தான் உங்க கருத்தா சொல்றீங்க.
எங்களை முடக்க வேண்டும், நிர்வாக ரீதியாக முடக்க வேண்டும். இப்ப வந்து எஜுகேஷனுக்கு பணத்தை முடக்கிட்டாங்க, இப்ப ஆசிரியர்களுக்கு பணம் கொடுக்கணும், என்ன பண்ணுவாங்க பாத்துக்கலாம்.
ஏங்க
ஸோ இது
ம்.
நீங்க
போன்ற நிர்வாக ரீதியாக முடக்க வேண்டும் என்றால் நிதி ஒன்று தான் அவங்களால பண்ண முடியும், மக்களை ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
நாங்க என்ன கேட்கிறோம், என்ன நிதி கொடுக்க வேண்டுமோ அதை நீங்கள் தாருங்கள்.
ஆசிரியர்
நிச்சயமா நாங்க உங்களை வந்து நாங்க எதுவும் சொல்ல போறதில்லை.
நிதி கேபி
எங்களுடைய உரிமையை கேட்கிறோம், உரிமையை தானே கேட்கிறோம்.
ராமலிங்கம் சொன்னதுக்கு
ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில இருந்து ஒரு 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 மிகப்பெரிய ஒரு அமௌண்ட், அதாவது ஜிஎஸ்டியோட அமௌண்ட் வந்து இந்தியாவோடைக்கு போகுது, இந்தியா ஒன்றிய அரசுக்கு போகுது.
ம். சொல்லுங்க சார், சொல்லுங்க.
அப்படி இருக்கும்பொழுது நாங்க இதை கேட்கிறோம், எங்களுடைய மக்கள், எங்க மக்கள் இந்த மாதிரி இருக்காங்க, இவங்களுக்கு இந்த அளவு நாங்க திட்டங்கள் தீட்டியாக வேண்டும், இந்த திட்டத்துக்கு இவ்வளவு தேவைப்படுதுன்னா கொடுத்துட்டு போங்க.
ம்.
இதுல நீங்க எதுக்கு நீங்க இதை பண்ணாதீங்க அதை பண்ணாதீங்க, எங்க உரிமை அது, மாநில உரிமை.
மத்திய மத்திய
அந்த மாநில உரிமையை நீங்க வந்து நான் சொல்றதை நீ செய்யு, கல்வியில போயிட்டு நான் சொல்றதை நீ திட்டங்களை நீ சைன் பண்ணி கொடுத்தா நாங்க வந்து உங்களுக்கு நிதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றது நியாயமான கருத்தா? அவங்க ஒன்றிய அரசோட பார்வை ஒரே ஒரே இந்தியா ஒரே இதுன்ற மாதிரி போயிட்டு இருக்கு.
மத்திய அரசு எம்எல்ஏ
பட் தமிழகத்தை பொறுத்த மட்டும் நாங்க ரொம்ப தெளிவா சொல்றோம்,
எம்எல்ஏ வந்து
ம்.
தமிழ்நாடுக்கென்று ஒரு தனி சிறப்பு உண்டு, தனி பெருமை உண்டு. அதை நாங்கள் கட்டி காப்பாற்ற திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்கும் விட்டு கொடுக்காது எதையுமே. ஆகவே இதை பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டுக்கு என்ன தேவையோ, இந்த மக்களின் என்ன தேவையோ அதற்காக திட்டங்களை தீட்டுவோம்.
ஓகே.
அதற்கு பணம் தர வேண்டிய கடமை, பொறுப்பு ஒன்றிய அரசுக்கு உண்டு.
ஓகே. Karunagarajan சார், மாநில தலைவர் வந்து பேசும்போது சொல்லியிருந்தாரு.
எம்எல்ஏ எம்எல்ஏ இருங்க இருங்கம்மா,
சொல்லியிருந்தாரு. சொல்லுங்க.
அவர் சொல்றதை கேட்டு
சொல்லுங்க, சொல்லுங்க. ம்.
கல்வித்துறைக்கு நம்ம திட்டமிட்டபடி எல்லா மாநிலம் கிடைப்பது போல கல்வித்துறைக்குன்னு நம்ம கொடுக்கிற தொகை ஏறத்தாழ பல ஆயிரம் கோடிகள் தொடர்ந்து வந்துகிட்டு தான் இருக்கு. அதுல பிரச்சனையே கிடையாது. இன்னைக்கு கௌரவ ஆசிரியர்கள், சிறப்பாசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒட்டுமொத்த சம்பளமும் மத்திய அரசு தான் கொடுக்குது.
அறிவிச்சிருக்கீங்க. ம்.
மாநில சம்பளமே கொடுக்கறது இல்ல.
ம். ம். ம்.
உள்கட்டமைப்புக்கு இங்க இருக்கிற திட்டங்களை தீட்டுறதுக்கு நம்ம கல்வி இலாக்கால பட்ஜெட் போடுறோம். அந்த பட்ஜெட் பணம் எங்க? ஏதோ ஒரு சின்ன பிரிவுல 450 கோடி வரல அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த சம்பளம் கொடுக்க முடியல, மாணவர்களுக்கு பள்ளிக்கூடம் கட்ட முடியல அப்படிங்கிறது.
ம். நிதி ஒதுக்கீடு செஞ்சுட்டீங்களா? கல்வித்துறை அமைச்சர் அழைத்திருக்கிறார்.
இப்ப கூட கேட்டிருக்காரு.
பாஜக மாநில தலைவரை எங்களோடு வர சொல்லுங்க, அவரையே வாங்கி சொல்லுங்க, அந்த பெருமையை அவரே எடுத்துக்க சொல்லுங்கன்னு அழைப்பே கொடுத்துட்டாரு பொது வெளியில.
அதெல்லாம் முதல்ல அவர் ஊர்ல பள்ளிக்கூட பிள்ளைங்களை கட்டடம் கட்டாம மரத்தடியில உட்கார்ந்து சொல்லி கொடுத்ததை சொன்னார் பாருங்க.
ம். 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 அத மாநில தலைவர் வெளியிட்டு இருந்தாரு இல்லையா?
அதுக்கு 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 பிறகு
அப்ப நிலை தெரியும் போதும் இன்னும் நிதி ஒதுக்கீட்டிற்கு பேசி அந்த நிதியை பெற்று கொடுக்கலாம்ல?
2 வருஷம் ஒரு பள்ளிக்கூடத்தை, ஒரு ஆரம்ப பள்ளியை கட்டாம மரத்தடியில வச்சுக்கிட்டு இருக்க ஊர்ல அங்கிருந்து கல்வி அமைச்சர் வந்து உலகமெல்லாம் சுத்திட்டு இருப்பாரா?
ம்.
அதை கூட ஒரு எம்எல்ஏ முடிவு பண்ண அவர் எத்தனை வேலை பார்த்துட்டு இருக்காரு அவர்கிட்ட கேளுங்க தெரியும்.
ம்.
ஒரு சொந்த ஊர் பகுதியிலேயே ஒரு கிராமத்துல 2 வருஷம் கட்டடம் கட்டணும்னு பிள்ளைகளை மரத்தடியில சொல்லி கொடுக்க வச்சுட்டு மத்திய அரசுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
ம்.
ஜிஎஸ்டிங்கிறது மத்திய அரசோட கையில கிடையாது. ஜிஎஸ்டி வருமானம் எப்படி பிரிச்சு கொடுக்கறதுங்கிறது கவுன்சில். மத்திய பட்ஜெட்டுக்கும் நிதி அமைச்சருக்கும் ஜிஎஸ்டிக்கும் சம்பந்தம் இல்லை.
ம்.
அந்த ஜிஎஸ்டில நம்ம நிதி அமைச்சரும் மெம்பர், எல்லா மாநில நிதி அமைச்சர்களும் மெம்பர்.
ம்.
எந்த முடிவு, எந்த வரி கூட்டுறோம், எதுக்கு குறைக்கிறோம், எப்படி பிரிக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே ஜிஎஸ்டி கவுன்சில்ல பண்றது.
இல்ல, இவையெல்லாம் யார்
அதுக்கும்
நாங்க குறைப்பதை பத்தியோ இது அதிகப்படுத்த பத்தியோ பேசல.
தலைமையின் கீழ் வருது சார்?
கொடுக்கிற நிதியை வந்து எங்க கிட்ட இருந்து வாங்குறதுல ஒரு கணிசமான அமௌண்ட்டை கொடுங்கன்னு தான் கேட்கிறோம்.
அதுதான் எம்எல்ஏ அவர்கள் 34,000 கோடி 68,000 கோடி ஆயிருக்குங்கிறத முதல்ல நீங்க போய் பாருங்க.
நீங்க
தயவு
ம்.
என்ன
செய்து எனக்காக நீங்க போய் பாருங்க. நான் உங்களுக்கு குறிப்புகளை கூட அனுப்புறேன்.
சரி, முதல்வர் தொடர்பாக ம்.
சரி, நீங்க அனுப்புங்க பாத்துடலாம்.
குறிப்புகளை நான் அனுப்புறேன்.
முதல்வர் தொடர்பாக பேசும்போது பாஜக மாநில தலைவர் அவர்கள் இத கூட பண்ண துப்பில்லாத, அதாவது ஏர் ஷோ சென்னையில கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி ஏர் ஷோ நடந்துச்சு, இத கூட ஒழுங்கா பண்ண துப்பில்லாத முதல்வர் அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. இப்படி விமர்சனத்தை வைக்கலாமா?
ஏமா நீங்க கேள்வி வந்து நானும் எம்எல்ஏ இருக்கோம்.
ம்.
நீங்க வந்து ரெண்டு சண்டையா போடணும், காரசாரமா பேசணும்னு நீங்க விரும்புறீங்கன்னா அது வேற விதமா நான் பேசுவேன்.
ம். ம்.
ஒரே அரங்கத்துல உட்கார்ந்து நம்ம பேசலாம்.
ம்.
பாரத பிரதமரை முதலமைச்சர் முதல் கொண்டு துணை முதல்வர் முன்னாடி எப்படிலாம் விமர்சிச்சிருக்காங்கன்னு இந்த அரங்கத்துல சொல்ல நான் விரும்பல.
கண்டிப்பா வரவேற்கிறோம். ம்.
நீங்க ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க அந்த சூழல்ல பேசுனது அப்ப சரியாதான் இருந்திருக்கும்.
ம்.
அதுக்கு இப்ப போய் நாங்க விளக்கம் கேட்டா என்ன சொல்ல முடியும்?
பிரதமர் என்பதை தாண்டி வேற என்ன விமர்சனங்கள் வார்த்தைகளா வச்சிருந்தாங்கன்னு தெரியல எங்களுக்கு.
இன்னைக்கு அத நான் சொல்லலாமா? நீங்க ஒழுங்கா படிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். எல்லா டிவியும் ஒழுங்கா கவனிச்சீங்கன்னா தெரிஞ்சிருக்கும்.
என்ன சார் இது, நாங்க எல்லாத்தையும் படிச்சுட்டு தான் சார் இருக்கோம்.
இல்ல படிச்சிருக்கலாமா?
ம்.
அப்படி ஒரு 4 விஷயத்த நான் சொன்னா நீங்க சொல்லுவீங்களா?
ம்.
உங்களால சொல்ல முடியாது. இப்ப அப்படி சொல்ல தேவையில்லைம்மா.
சொல்லலாமே, தாராளமா சொல்லுங்க. விவாதத்துக்கு தானே இணைஞ்சிருக்கோம்.
உங்களுக்கு கொடுத்த டைமே முடிய போகுது.
ம்.
எம்எல்ஏ டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க, சீக்கிரம் முடிங்க மீட்டிங்.
ம். ம். இல்ல அதான் இன்னைக்கு இவ்வளவு ஆதங்கம் ஏன் வருது? EPS அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டை முதல்வர்கள் வச்சிருக்காங்க, பாஜகவினுடைய டப்பிங் வாய்ஸா செயல்படுறாருன்னு. இன்னும் அதுக்கு EPS அவர்களே ரியாக்ட் பண்ணல. அதுக்குள்ள ஏன் மாநில தலைவர், பாஜக மாநில தலைவர் வந்து இவ்வளவு ஆதங்கமான ரியாக்ஷனை வெளிப்படுத்தியிருக்காரு?
அவர் சொல்றாரு இல்லம்மா, பாஜக டப்பிங் வாய்ஸ்ன்னு சொல்றீங்கல்ல, பாஜக சொல்லும் போது அவர் ரியாக்ட் பண்ண மாட்டாரா?
ம்.
காங்கிரஸோட டப்பிங் வாய்ஸ்னா அவர் பேசாம இருந்திருப்பாரு, கம்யூனிஸ்டோட டப்பிங் வாய்ஸ்னா பேசாம இருந்திருப்பாரு.
ம். ம்.
பாஜகவோட டப்பிங் வாய்ஸ் போது ஒரு பதில் சொல்றேன். இன்னும் அவர் பேட்டியை பார்க்கல, இனிமேல் தான் பார்க்கணும் நீங்க சொன்ன பிறகு.
ம். ம்.
டப்பிங் வாய்ஸ்ன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
தமிழ்நாடு.
அதாவது உங்களுக்கு என்ன பயம்?
ம்.
இப்ப எல்லாம் எதிர்கட்சிகள்லாம் ஒண்ணு சேர்ந்துடக்கூடாதுங்கிற ஒரு பயம் இருக்கு. அது முதலமைச்சர் மனசுல இருக்கு.
ம்.
இதுல என்ன இருக்கு? நல்லா உலகத்துக்கே தெளிவா
ம்.
எங்க கூட்டணியில அந்த பயமே கிடையாது.
தெரியும், பொதுமக்களுக்கும் தெரியும், பொதுமக்களுக்கும் தெரியும்.
எங்களுக்கெல்லாம் ஆதங்கம் தான், எங்களுக்கெல்லாம் ஆதங்கம் தான், பயம்லாம் கிடையவே கிடையாது.
பயம் கிடையாதுன்னு சொல்லலாம்.
எவ்வளவோ முயற்சி பண்றீங்க, எல்லாம் ஃபெயிலியர் ஆயிட்டே இருக்கு.
ம்.
அது ஒண்ணுமே எங்க கூட்டணியை பொறுத்த மட்டும் அந்த இடத்துல
ம்.
ஃபெயிலியர்
நாங்க கொஞ்சம் மேபி எதிர்கட்சியில இருக்கிறவங்க வர்றதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்க தவிர இந்த கட்சியில இருந்து ஒரு கூட்டணி பிரியாது. அதற்கு முயற்சிகளும் நடந்து கொண்டிருக்கிறது.
அந்த அந்த இல்ல அதுக்கு
அதில் தோற்று போய் கொண்டிருக்கிறார்கள். அதுவும் நான் பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.
ம்.
பரவாயில்ல.
தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
கூட்டணியை பத்தி ரொம்ப உங்க விருப்பத்தை சொல்றீங்க, சந்தோஷம். உங்க கூட்டணியில இருந்து யாரும் வராம பாத்துக்குங்க. ஏன்னா கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாம் தொடர்ந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
வராம பார்த்து நாங்க வராத பாத்துக்கிறது இல்ல, எதிரணியில இருந்து யார் வராங்கன்னு பார்த்துட்டு இருக்கிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
எங்க பாஜக வாய்ஸ்ன்னு அவரை சொல்றதுனால நீங்க என்ன சொல்ல வர்றீங்கிறது நாட்டு மக்களுக்கு புரியல. முதலமைச்சர் சொல்றது எதுக்காக எங்க வாய்ஸ் அவர் எதிரொலிக்கணும், என்ன விஷயத்துக்காக எதிரொலிக்கிறாரு?
ம்.
அவரும் பல்வேறு திட்டங்களுக்கு எதிராக தான் பேசிட்டு இருக்கிறாரு.
ம்.
அப்புறம் பேசிட்டு இருக்கிற ஒரு ஆளை கூட்டணியிலே நாங்க இல்லைன்னு சொல்ற ஒரு கட்சி பொதுச் செயலாளரை
இது தேர்தல் நெருங்க நெருங்க மக்கள் கண்டிப்பா புரிந்து கொள்வார்கள். நீங்க பாருங்க, தேர்தல் நெருங்க நெருங்க எடப்பாடி எதுக்காக இப்படி பேசினாரு எல்லாம் தெரிய வரும். பாருங்க, மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
ம்.
2026ல என் மக்களும் தெரிஞ்சுக்க போறாங்க. பார்ப்போம். நன்றி,
கண்டிப்பா
இல்ல
வணக்கம்.
அதுதான் இருக்கு.
நாகராஜன் சார்.
அந்த பொறுப்பு.
இல்ல, கடைசியா ஒரே ஒரு கேள்விக்கு ஓரிரு வரிகள் மட்டும் போதும்னு நினைக்கிறேன். மீண்டும் 26ல அதிமுக பாஜக கூட்டணி அமையும் அப்படின்னு விமர்சகர்களுடைய கருத்தா இருக்கு. உங்களுடைய கருத்து என்ன நாகராஜன் சார்?
அது விமர்சகர்கள் கருத்துமா? என் கருத்தை சொல்றதுக்கு நான் தனிநபர் கட்சி இல்லம்மா. இது தேசிய கட்சி, தேசிய தலைமை முடிவு பண்ணுவாங்க.
ம். ம்.
இந்தியா பூரா எப்படி திட்டமிடுறாங்களோ அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு ஒரு திட்டம் வச்சிருப்பாங்க. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி முடிவு பண்ணுவாங்க. மாநில தலைவர் அண்ணாமலைக்கு தகவல் சொல்லுவாங்க. அதை எங்களுக்கு சொல்லும் போது நாங்க கட்சி பணியாற்றுவோம். அவ்வளவுதானே.
சரி.
இதுல ஒவ்வொருத்தரும் தனித்தனியா கருத்து சொல்ல முடியுமா?
ஓகே. சரி, ஓகே.
நன்றிம்மா.
மாநில தலைவரின் லண்டன் பயணத்திற்கு பிறகு ஒரு சாஃப்ட் கார்னரை பார்க்க முடிஞ்சது. அதனாலதான் இந்த கேள்வியை முன் வச்சிருந்தோம். உங்களோட நேரத்தை எங்களோட பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார். இருவருக்கும் நன்றி.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
Taste Daily. Taste the Daily.
45 வயது கடந்த பெண்களா நீங்கள்? கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள். தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.